வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பு. 2026 ஜனவரி 1 இனிய ஆங்கில புத்தாண்டு தினத்திலே உங்களை வணங்கி மகிழ்கிறேன். பிறந்திருக்கக்கூடிய இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு புதிய நம்பிக்கையையும் புதிய முன்னேற்றத்தையும் புதிய ஒரு வாழ்வையும் இயற்கை பேரிடர் இல்லாத ஒரு முன்னேற்ற வாழ்க்கையை ஏற்படுத்தும் என்கின்ற இறை பிரார்த்தனையுடன் இந்த அறிக்கையை வழங்குகிறேன். இப்போ இந்த ஜனவரி 1ஆம் தேதி மழை எதிர்பார்த்திருந்தோம். 2ஆம் தேதி 3ஆம் தேதி வரை இலங்கைக்கு எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் இலங்கையை விட தமிழ்நாட்டிலே குறிப்பாக திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டிலே 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. ஆனால் இலங்கைக்கு இன்னும் மழை விலகல. இந்த நிகழ்வு நெருங்கி வந்து இருகாற்று இணைவை காற்று குவிதலை இலங்கையை விட தமிழ்நாட்டிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இலங்கைக்கும் மழை இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கி தொடரும், விட்டு விட்டு மழை இருக்கும். இதை விட வரக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேல், அதாவது சரியா சொல்ல போனால் 6ஆம் தேதி தொடங்கும் மழை 7ஆம் தேதி தீவிரமடைந்து 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை அச்சுறுத்தும் மிக கனமழை பொழிவு கண்டிப்பாக கொடுக்கும். அந்த நிகழ்வு தான் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு இலங்கைக்கு மிக நெருக்கமாகவோ அல்லது இலங்கையின் அதிக காற்று குவிதலை ஏற்படுத்தும் வகையில அமைப்பை ஏற்படுத்தும் என்பதை தலைப்புச் செய்தியாக இட்டு இன்றிலிருந்து வரக்கூடிய நாட்களிலே எப்படி வானிலை மழைப்பொழிவு எல்லாம் இருக்கும் என்பதை பார்ப்போம். இலங்கைக்கு இன்றைக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல நல்ல மழைப்பொழிவை இப்பொழுது கொடுக்கும். இன்றைக்கு காலைக்கு பிறகு இன்றைக்கு மதியம் மாலை முன்னிரவிலே ஒட்டுமொத்த இலங்கைக்கும் மழை இருக்கும். வடக்கு மாகாணங்களை விட பெரும்பாலான தெற்கு 90% பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மழை விலகவில்லை, நிகழ்வு விலகவில்லை. இனிமேல் தான் தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அப்பதான் அது இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். எப்பொழுதுமே சென்னைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் போது இலங்கையோட வடக்கு பகுதி வழியாகத்தான் அந்த மழை மேக குவியல் எல்லாம் ஏற்படும். ஆகவே இனிமேல் தான் தமிழ்நாட்டோட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
அப்படின்னா அந்த மேக குவியல் என்பது இலங்கையை தாண்டி தான் போக வேண்டும். இனிமேல் இன்றைக்கு பகல்லையும் இன்றைக்கு மாலை இரவுலையும் இலங்கையோட மழைப்பொழிவு சற்று அதிகரித்து காணப்படும். ஆனால் டிட்வா புயல் போல ஒரு பாதிக்கும் மழை அல்ல. டிட்வா புயலால் ஏற்பட்டிருக்கூடிய பாதிப்புக்கு அச்சுறுத்தும் மழையாகவும், வெடிப்புகளுக்கு நீர் புகுந்து நிலச்சரிவை ஏற்படுத்தக்கூடிய சில இடங்கள்ல வாய்ப்பு இருப்பதாகவும், அணைகளிலிருந்து நீர் திறக்கக்கூடிய சூழல் இருப்பதையும் நான் தொடர்ந்து எதிர்பார்த்து தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டு, அதாவது தொடர்ந்து முன்னெச்சரிக்கையாக வழங்கி கொண்டே இருக்கிறேன். அதன் அடிப்படையில் இன்றைய மழைப்பொழிவு ஒரு சில இடங்கள்ல அச்சுறுத்தலை கொடுக்கும், ஒரு சில இடங்கள்ல கன மிக கன மழைப்பொழிவையும் கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு பெரும்பாலும் தெற்கு 90% பகுதிகளில் இன்றைக்கு இருக்கும் மழை, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே. நாளை 2ஆம் தேதி தெற்கு அரை பகுதியில இருக்கும். அதாவது அனுராதபுரம் திரிகோணமலைக்கு தெற்கே உள்ள பகுதிகளில் இருக்கும். ஹம்மந்தோட்டா, கல்முனை இந்த பகுதிகளில் நாளை 2ஆம் தேதி இருக்கும். 3ஆம் தேதி தென்கோடியில ஹம்மந்தோட்டா உள்ளிட்ட தென்கோடி பகுதிகளில் மட்டும் 3ஆம் தேதி இருக்கும். 3ஆம் தேதி இந்த மழை விலகிடும். ஆனா இந்த 1, 2, 3 தேதிகளை பார்க்கும்போது இந்த 1ஆம் தேதி இன்றைக்கு தான் கனமழை தெரியுது. ஆகவே இன்றைய விட நாளை குறைவு, நாளை விட நாளை மறுதினம் குறைவு. வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல நேற்றைக்கு பெய்த மழையை விட குறைவா தான் இருக்கும். பெரும்பாலும் தெற்கு 90% பகுதி, யாழ்ப்பாணத்திற்கு தெற்கே, இன்னும் சொல்ல போனால் கிளிநொச்சிக்கு தெற்கே உள்ள பகுதி இன்றைக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். நாளை இன்னும் குறையும், நாளை எதிர குறையும். சரி, ரைட். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிகழ்வு விலகி மீண்டும் இன்னொரு நிகழ்வோட இணைந்து நெருக்கி வரும். அப்போ 5ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை இலங்கைக்கு தொடக்கம். 4ஆம் தேதியே தொடக்கலாம். 5ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவு, அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு 4ஆம் தேதியே தொடக்கலாம். 4ஆம் தேதியிலிருந்து தொடரட்டும் முன்னெச்சரிக்கை. உங்களுக்கு எல்லா அறிவிப்பும் வரும், ரெட் அலர்ட், எல்லா முன்னெச்சரிக்கை அறிவிப்பும் வரும். ஆனால் இந்த ஜனவரி 1, 2 உங்களுடைய கொண்டாட்டத்திற்கு இடையூறு கொடுக்காமல், கொண்டாட்டத்தில் பெரிய அச்சுறுத்தலை கொடுக்காமல் விட்டு சென்றிருக்கிறது எனலாம். ஆனால் 1ஆம் தேதி மழை இருக்கு, 2ஆம் தேதி கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் இந்த 5ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய மழை கண்டிப்பாக கனமாக இருக்கும். அதுல முன்னெச்சரிக்கை கண்டிப்பாக வேண்டும் இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஆக வரக்கூடிய 4ஆம் தேதிக்கு பிறகு 5ஆம் தேதி தொடங்கும் மழை கல்முனை உள்ளிட்ட தென்கிழக்கு பகுதியில் தொடங்கும். பிறகு 5ஆம் தேதி பெரும்பாலான இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். முல்லைத்தீவிற்கு தெற்கே எல்லாம் 5ஆம் தேதியிலிருந்து மழை தொடங்கிடும். கொழும்பு, கண்டி, ஹம்பந்தோட்டா உள்ளிட்ட பெரும்பாலான இலங்கையோட தென்கிழக்கு, அதாவது இலங்கையை அப்படியே தென்கிழக்குல இருந்து பாதியா பிரிச்சீங்கன்னா தென்கிழக்கு பாதின்னு சொல்லலாம். ஆகவே தென்கிழக்கு முனை தொடங்கி அனுராதபுரம் வரைக்கும் உள்ளே அப்படிதான் சொல்லணும். திரிகோணமலைக்கு தெற்கே, அனுராதபுரத்துக்கு தெற்கே, காலி கோட்டை உட்பட கோட்டைக்கு தெற்கே மழை இருக்கும். நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அது 5ஆம் தேதிக்கு பிறகு 6ஆம் தேதி என்ன வலுத்த பலத்த மழையாக மாறிடும். 6ஆம் தேதி வலுத்த பலத்த மழையாக இருக்கும். 6, 6 விட 7 கூடும், 7 விட 8 கூடிடும். 8, 7 விட 8 கூடி 8 ஒட்டுமொத்த இலங்கைக்கும் ரெட் அலர்ட் கொடுத்து அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில இலங்கையோட ஒட்டுமொத்த அந்த அரசு இயந்திரங்களை முடுக்கிவிடும் அளவிற்கு வானிலை எச்சரிக்கை இருக்கும். நான் மட்டுமல்ல, உலக வானிலையாளர்களும் சரி இலங்கையோட கூடிய பேரிடர் அமைப்புகள் எல்லாம் எச்சரிக்கையை கொடுக்கும். வரக்கூடிய 8ஆம் தேதி 8, 9, 10 அச்சுறுத்தும் வானிலை. 12ஆம் தேதி வரைக்கும் மழை உண்டு இலங்கைக்கு. 8, 9, 10, 13ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். 13ஆம் தேதி வரைக்கும். இதுல 8, 9, 10, 11, 12, 8, 9, 10, 11, 12 5 நாள் அச்சுறுத்து வானிலை. அதற்கு பிறகு நீங்கள் வேணா உங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்று வரலாம். இன்றைக்கு நாளைக்கு உங்க மலைப்பகுதிக்கு போக வேண்டாம். இன்றைக்கு நாளைக்கு மலைப்பகுதிக்கு போக வேண்டாம். ஆற்றங்கரைக்கும் போக வேண்டாம். அதுக்கப்புறம் நாளைன்னா 2ஆம் தேதி, 3ஆம் தேதியிலிருந்து நீங்க போகலாம். 3, 4, 5, இந்த 5ஆம் தேதி கூட வேண்டாம். 3, 4 இந்த 2 நாளும் நீங்க வேணா கொஞ்சம் மலைப்பகுதிக்கும் போய் பார்க்கலாம். ஆனால் வேண்டாம். ஏன்னு வச்சுங்களேன், இப்போ இன்றைக்கு பெய்கிற மழை உடனடியாக அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. திடீரென்று ஒரு விலகி நிற்கும், அது அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். என்ன சார் அச்சம் மூட்டும் வகையில நான் சொல்றேன், ஒரு உயிர் இழப்பு ஏற்படுத்தினாலும், ஒரு உயிருக்கு இழப்பு ஏற்படுத்தினால் கூட, அது உயிரிழப்பு ஏற்படுத்தினால் கூட ஒரு அச்சுறுத்தல் தானே. ஆகவே எதுவும் ஏற்படாமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. அப்ப இன்றைக்கு பெய்யக்கூடிய மழை மெல்ல நிலம் அப்படியே விலகி நிற்கும். அப்ப ஏதாவது உங்களுடைய இல்லத்துக்கு போகும்பொழுது என்னாகும், அச்சுறுத்தலான ஒரு வானிலையாக தான் இருக்கும் அது. ஆகவே ஆனா இன்றைக்கு ஒரு நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க மழை. ஆனா நாளைக்கு இதுல பாதி, நாளை மறுநாள் குறைஞ்சிரும். 5ஆம் தேதியிலிருந்து போக வேண்டாம். 5லிருந்து 12 வரை மலைப்பகுதிக்கு செல்ல வேண்டாம். ஆற்றங்கரையிலையும் நீங்கள் இருக்க வேண்டாம். என்ன சார் டிட்வா புயல் போல் மறுபடியும் எச்சரிக்கையா? அப்படி கிடையாது. ஆற்றங்கரைக்கு என்ன அச்சுறுத்தல்னா, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். இதனால அணைகளுக்கு நீர்வரத்தை கொட்டும். அதனால அணைகள் திறக்கப்படலாம் 5ஆம் தேதிக்கு மேல. 6, 7, 8, 9, 10, 11, 12. அடுத்தது மலைப்பகுதிகளில் கண்டிப்பா நிலச்சரிவுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிக கன மழைப்பொழிவு கடந்த 18ஆம் தேதி ஏற்படுத்திய ஒரு மழைப்பொழிவை விட கூடுதலாக 25 சென்டிமீட்டருக்கு மேல எல்லாம் மழை வாய்ப்பு தெரிகிறது வரக்கூடிய 8ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை. இது 5ஆம் தேதி ஆங்காங்கே தொடக்கும் மழை, 6ஆம் தேதி கொஞ்சம் கூடும் மழை, 7ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடும். 8, 9, 10, 11, 12 கன மிக கனமழை, ஒரு இடங்களில் அதிக கனமழை, அதீத மழைப்பொழிவு கூட வாய்ப்பு இருக்கு. 8, 9, 10, 11, 12, 8, 9, 10, 11, 12 5 தினங்களுக்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ள தேவையில்லை.
எங்க முன்னெச்சரிக்கைன்னா வெடிப்பு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போக வேண்டாம், வெடிப்பு இருக்கக்கூடிய இல்லங்கள்ல வசிக்க வேண்டாம். அதே போல ஆற்றங்கரையில அணை நீர் திறக்கப்படலாம் என்பதனால ஆற்றங்கரை வெள்ள பாதிக்கக்கூடிய பகுதிகளில் இருக்க வேண்டாம். ஆனால் மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு இப்பொழுது இன்றைக்கு கொடுப்பதை விட நாளை குறைஞ்சி அடுத்த நாள் குறைந்தாலும் 5ஆம் தேதிக்கு மேல 8ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு தான் நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்படி பொங்கலுக்கு பிறகு 17, 18, 19, 20ஆம் தேதியிலையும் மழை இருக்கு. பிறகு 25ஆம் தேதி வாக்கிலையும் மழை இருக்கு. மாத இறுதியிலையும் மழை இருக்கு, அச்சுறுத்தும் மழை. பிப்ரவரி 15 வரைக்கும் இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதியில் அச்சுறுத்தல் மழை இருக்கும். பிப்ரவரி 15 கடந்த வருடம் கூட அச்சுறுத்தல் கொடுத்ததை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அணை நீர்லாம் திறக்கப்பட்டது கடந்த வருஷம் பிப்ரவரி 15 கூட. பிப்ரவரி 15 வரைக்கும் நீங்கள் மீண்டும் உங்களுடைய மழை இல்லங்களுக்கு செல்வதை தவிர்த்திடுங்கள். வெடிப்பு இருந்தால் முற்றிலுமாக தவிர்த்திடுங்கள், வேண்டாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.